சீமான் பற்றி தற்போது பல்வேறு கருத்துக்களும் பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்படும் வேளையில சீமான் வன்னிக்கு சென்றிருந்த போது அவரை ஒளிப்படம் எடுத்த ஒளிப்பட கலைஞர், எழுத்தாளர், ஊடகவியலாளர், தற்போது சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு அமரதாஸ் ஓ ரசிக்கும் சீமானே என குறிப்பிட்டுள்ள சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ் திரைப்பட இயக்குநராக அறியப்பட்டு ஈழப் பயணத்திற்கு பின்னர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக மாறியிருக்கும் சீமான் அவர்கள் ஈழப்பயணம் தொடர்பான பொய்களையும் புனைவு தகவல்களையும் பொதுவெளியில் அவ்வப்போது பகிர்ந்திருக்கிறார். புனைகதைகளை உருவாக்கி பிறர் ரசிக்கும் விதத்தில் நடித்து ரசித்து வெளிப்படுத்துவதில் வல்லவர் சீமான் என்று அறியப்படுகிறார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் திரைப்பட உருவாக்க பிரிவு பொறுப்பாளராக இருந்த சேரலாதன் அவர்களால் வன்னிக்கு வரவழைக்கப்பட்டிருந்த சீமான் எல்லாளன் திரைப்பட குழுவினரோடு தங்க வைக்கப்பட்டிருந்தார். சேரலாதனின் ஏற்பாட்டில் வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். விடுதலை புலிகள் இயக்கத்தவர்கள் பலரை சந்தித்தும் பேசியிருக்கிறார். மற்றபடி எல்லாளன் திரைப்பட உருவாக்கத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இருக்கவில்லை. இரண்டு வாரங்களுக்கான பயண அனுமதியோடு இலங்கை வந்து சில நாட்கள் மட்டுமே வன்னிக்குள் இருந்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு திரும்பிச் சென்றவர் சீமான். பிறகு ஒரு மாதம் வரையில் தான் வன்னியில் இருந்ததாக பொதுவெளியில் பொய் சொல்லுகிறார். வெள்ளை மேலாடை அணிந்த நிலையில் ஆயுதங்களுடன் சீமான் இருப்பது போன்ற ஒளிப்படங்கள் பரவலாக்கப்பட்டு அவை ஆயுத பயிற்சியில் ஈடுபட்ட போது பதிவு செய்யப்பட்டவை எனும் தவறான தோற்றப்பாடு உருவாக்கப்படுகிறது. எல்லாளன் திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு இடத்திற்கு வந்திருந்த சீமானின் விருப்ப வேண்டுகோளுக்கமைவாக அந்த ஒளிப்படங்களை நான் உருவாக்கியிருந்தேன். அப்போது எல்லாளன் திரைப்படத்திற்கான ஒளிப்படக் கலைஞர் சார்ந்த பணிகள் அனைத்தும் எனது பொறுப்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்திற்கு ஒரு நாள் வந்திருந்த சீமான் படப்பிடிப்பு சார்ந்த பயன்பாட்டிற்காக அங்கிருந்த ஆயுதங்களை கொண்டு ஆவலாதிப்பட்டார். அவற்றோடு தான் இருப்பது போல் ஒளிப்படங்களை உருவாக்குமாறும் வேண்டிக் கொண்டார். அதன் பிறகு பின்னணியை தேர்வு செய்து அவரை நிறுத்தி வைத்து ஆயுதங்களை பிடிக்கும் விதத்தை ஓரளவு சரி செய்து ஒளிப்படங்களை உருவாக்கினேன். அப்போது அங்கு நிகழ்ந்த அங்கத சம்பவங்களை இப்போது விரித்துரைக்க வேண்டியது இல்லை. அப்போது அருகிலிருந்த ஒருவர் மூலம் அந்த ஒளிப்படங்களை தமிழ்நாட்டிலிருந்து பின்னர் சீமான் பெற்றுக்கொண்டார்.
எல்லாளன் திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய சந்தோஷ் அவர்களுடன் இறுதிப்போர் முடியும் தருவாயில் சூசை அவர்கள் தொலைபேசி மூலம் உரையாடியிருந்தார். அந்த உரையாடலின் பதிவை கேட்டு வாங்கிய சீமான் பொய்யான தகவல்களோடு அரசியல் உள்நோக்கத்துடன் பயன்படுத்தி வருகிறார். தான் உறக்கத்தில் இருந்த போது தனது தொலைபேசியில் சூசையின் அழைப்பு வந்ததாகவும் தனது உதவியாளர் அந்த அழைப்பில் சூசையுடன் உரையாடியதாகவும் ஒரு புனைகதையை கட்டிவிட்டிருக்கிறார் சீமான். சந்தோஷ் சீமானின் உதவியாளர் அல்ல. சூசையுடன் அவர் உரையாடிய போது சீமான் அருகிலேயே இருக்கவில்லை. சூசை, சந்தோஷ் ஆகியோருடன் பழகியிருக்கும் என்னால் அந்த உரையாடலின் உண்மைத்தன்மை உறுதி செய்யப்படக்கூடியது. எல்லாளன் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அத்திரைப்படத்திற்கான இறுதிக்கட்ட பணிகளிலும் ஈடுபட்டிருந்தார். சூசையின் தொலைபேசி உரையாடல் விடுதலை புலிகள் இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கையிடல் அல்ல. நெருக்கடிகள் நிறைந்த சூழ்நிலையில் அவர் காயப்பட்டிருந்த போது தனக்கு தெரிந்த தமிழ்நாட்டு ஆதரவாளர்கள் சிலரது பெயர்களை மட்டும் நினைவுபடுத்தி இருக்கிறார். அந்த உரையாடல் சந்தர்ப்பம் அல்லது சூழ்நிலை சார்ந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டியது. சந்தோஷ் வைத்திருந்த உரையாடலின் பதிவை தருமாறு கேட்டு பெற்றுக்கொண்ட சீமான் அது பற்றிய பொய்யான தகவல்களோடு தன் கட்சி அரசியலுக்கான முதலீடு ஆக்கிக் கொண்டார். கட்சியின் தொடக்க நிகழ்வில் அதை அவர் ஒளிபரப்பியதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக சூழலில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் அவர்களை வலிந்து திணிக்கும் வகையில் சீமானின் பிரயத்தனங்கள் ஆபத்தானவை. வன்னியில் மட்டுமல்ல, இறுதிப்போர் முடிந்த பிறகும் தமிழ்நாட்டிலும் சீமானை நான் சந்திக்க முடிந்தது. ஒரு திரைப்பட கலைஞராக அறிமுகமாயிருந்த சீமான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக மாறியிருந்தார். அவரது ஈழப்பயணம் பற்றி நான் அறிந்திருந்ததாலோ என்னவோ ஒருவித எச்சரிக்கை உணர்வுடன் அல்லது தயக்கத்துடன் அப்போது அவர் இருந்ததாக தோன்றியது. அவர் கேட்ட முதற் கேள்வி அண்ணனுக்கும் சேராவுக்கும் என்ன நடந்தது என்பதுதான். அவர்கள் தியாகச்சாவு அடைந்து விட்டமை பற்றி சொன்னேன். திரு கௌதூர் மணி, திரு தியாகு போன்றவர்களையும் அக்காலத்தில் நான் சந்தித்து உரையாடினேன். சீமானின் ஈழப்பயணம், அவரது அரசியல் செயற்பாடுகளின் போதாமைகள் போன்றவற்றை குறிப்பிட்டு பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு திறந்த மடல் எழுதியிருந்தேன். வன்னியில் சீமான் தங்கியிருந்த போது விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றிருந்தார். அதற்கு முன்னரே தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்திற்கு வந்து சென்ற சிலர் விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்திருக்கிறார்கள். அவருடன் சாதாரணமாக நிகழ்த்தப்பட்ட சந்திப்பை மையப்படுத்தி அரசியல் ரீதியான ஆதாயங்களை பெறும் உள்நோக்கத்துடன் கட்டுக்கதைகளை உருவாக்கியிருக்கிறார் சீமான். நடந்து முடிந்த நிகழ்வுகளை திரிவுபடுத்தியும் நடக்காதவற்றை புனைந்தும் சீமான் சொல்லியிருப்பவற்றை பகுப்பாய்வு செய்து பட்டியலிடுவது சிரமமான காரியம். சில விடயங்களையும் அவர் சிக்கலாக்கி வைத்திருக்கிறார். ஈழப்பயணத்தில் அவரோடு சம்பந்தப்பட்டிருந்த பலர் இப்போது இல்லை.
வன்னியில் அவரோடு பழகிய சிலர் அவரது ஆதரவாளர்களாக மாறி பொய் சொல்லக்கூடும். அவரது குளறுபடிகளை அறிந்த சிலர் அமைதியாக இருக்கிறார்கள். இக்கட்டுரை சார்ந்த எதிர்வினைகள் அவதூறுகளோ மடைமாற்ற கருத்துகளாகவோ அல்லாமல் ஆக்கபூர்வமானவையாக வெளிப்படுமாயின் நன்று. எனக்கு தெரிந்த விடயங்களையும் நான் சம்பந்தப்பட்டிருந்த நிகழ்வுகளையும் ஒரு சுயாதீன ஊடகராக பதிவு செய்வது அவசியம் என்று தோன்றியது. ஈழத்தமிழ் தேசியம் தமிழ்நாட்டு தேசியத்திற்கு மாற்றீடு ஆக முடியாது. ஆனால் இரண்டுக்குமான அடிப்படை வேறுபாடுகள் மற்றும் பொதுத்தன்மைகள் விவாதிக்கப்பட வேண்டியவை. சீமானின் சில பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் தேசியவாதம் சார்ந்த சிந்தனைகளை தமிழ் தேசிய அடிப்படைவாதமாக மடைமாற்றும் வகையில் அமைந்துவிடுகின்றன. பொதுவெளியில் அவர் பேசும் சில விடயங்களும் கேள்விகளை எதிர்கொள்ளும் தோரணைகளும் ஒரு அடிப்படைவாதியாக அவரை காண்பித்து விடுகின்றன. அண்மையிற்கூட தூயரத்தம் பற்றி பேசியிருக்கிறார். அடிப்படைவாத மனதின் ஆபத்தான குரலது. இன தூய்மைவாதம் சார்ந்த நிலைப்பாடுகள் மானுட விரோத செயல்களுக்கிட்டுச் செல்லக்கூடியவை. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் ஈழத்தமிழ் அரசியற் சூழலில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஈழத்தின் போராட்ட இயக்க தலைவர்களில் ஒருவராக இருந்த விடுதலை புலிகளின் தலைவரை வலிந்து முன்னிறுத்துவதன் மூலம் புதியதொரு அடையாள அரசியலை குறுக்கு வழியிற் கட்டமைக்க விளைகிறார் சீமான். சமூக சீர்திருத்தவாதியாக ஈ வே ராமசாமி அவர்களையும் ஏனைய சில அரசியற் கட்சிகளையும் அரசியல் சார்ந்த தலைவர்களையும் எதிர்ப்பதற்கான ஆயுதமாக விடுதலை புலிகளின் தலைவரை சீமான் கட்டமைத்து பயன்படுத்தி கொள்ளும் விதம் ஆரோக்கியமானதல்ல. விடுதலை புலிகளின் தலைவரை மகிமைப்படுத்துவதான தோரணையில் கேடயமாக்கி கட்சி அரசியல் களத்தில் முன்னிறுத்தும் சீமானுக்கு விடுதலை புலிகளின் தலைவரின் புகழ் வெளிச்சம் மட்டுமே இப்போதே தேவை. மற்றபடி அவரை விமர்சனபூர்வமாக அணுகக்கூடிய திராணியும் நேர்மையும் விடுதலை அரசியல் சார் புரிதலும் சீமானிடம் இல்லை. தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளின் தலைவரை பணயம் வைத்து அரசியல் ரீதியாக சீமான் தொடரக்கூடிய சூதாட்டம் கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.